இது உங்களுக்கு உண்மையாக இவங்க ரெண்டாவது படம் நாங்கள் நாலாவது படமா அஞ்சாவது படம் நாலாவது சார் நாலாவது சார் நாலாவது சார் ஓகே அதே மாதிரி படத்தில் ஒரு லாஜிக் மிஸ்டேக்கு எப்படி மிஸ் பண்ணீங்க எந்த லாஜிக் சார் ஒருத்தர் ஒருத்தர் பொண்ணை கட்டி கொடுத்துட்றாரு சார் ஆமாம் அதுக்கப்புறம் பொண்டாட்டி உங்களுக்கு தானே சொந்தம் அந்த பொண்ணு உங்கள்கிட்ட தானே அவங்க வந்து கதை சொல்லணும் பிரியா பவானி சங்கர் ஆமாம்

வர்றப்போ உங்கள் மனநிலை எப்படி இருந்தது ஜாலியாக தான் சார் இருந்தது அந்த அளவுக்கு பக்கமும் ஆகிட்டீங்க வாழ்த்துக்கோ வாழ்த்துக்கலாம் தேங்க்யூ ப்ரோ சொல்லுங்க ப்ரோ கள்ளக்காதல் அதிகமாக ஆதரிக்கிறீங்களோ இன்னும் நீங்க பேசலே அப்படின்னு பார்த்தேன் லேட்டா பேசினா லேட்டஸ்டா கள்ளக்காதலுக்கு பயங்கரமா ஒரு பிலாசபி எல்லாம் சொல்றீங்க சசிகுமார் சார் ஒரு டைலாக் சொல்லியிருப்பார்ல பின்னாடி இருந்து இவருதான் எமோஷனா வரணும்னு பார்த்தேன் இதுவே தப்பா இருக்குதே பொண்ண லவ் பண்ற மாதிரி வருதுன்னு நினைச்சேன் பட் ஆனா அதை விட பெரிய குண்டு கூட ஃப்ரெண்டு துரோகம் பண்ற மாதிரி ஒண்ணு வச்சீங்கல்ல கேள்வி திரும்பி கேளுங்க சார் ஃபர்ஸ்ட் கேட்டிங்க கேளுங்க இல்ல கள்ளக்காதல் தானா சார் காதல் எது சார் நல்ல காதல் கள்ளக்காதல் எல்லாமே காதல் தானே சார் அதான் வரையுதா பட் அது சரியா தப்பாடுறது அகைன் அவங்க அவங்களோட அதுக்குன்னு கள்ளக்காதல் ஆதரிக்கிறேன் சார் அதுங்க துரோகம் பண்ணாவே அது கள்ள காதல் கணக்கு தானே சார் அது வருத்தம் அப்புறம் எப்படி சார் அது நல்ல காதல் எல்லாமே சொல்ல முடியும் அந்த ரெண்டு பேருக்கு அது நல்ல காதல் தானே புருஷனுக்கு தான் அது கள்ளக்காதல் அவங்க ரெண்டு பேருக்கு அது நல்ல காதல் தானே அதே அதே போல இப்ப இருக்க ஜென்ரேஷனையும் கொச்சையா தான் சொல்ல வர்றீங்க

நீ கல்யாணம் பண்ணி அப்படின்னு சொல்றாரு அவரு மேல இருக்கிற கோவத்தெல்லாம் அந்த பொண்ணு அப்படி பேசுறா அது எப்படி சார் இல்ல நீங்க அதுக்கு எக்ஸ்ட்ரா டைலாக் கொடுத்தீங்களோ அப்படின்னு சொன்னா ஸ்டோரினு ஒண்ணு வந்ததுல லேட்டஸ்டா வரும்போது அதுல பாட்டி சொல்லுவாங்க பாட்டி போய் நீ இது பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க சோ இதுல வந்து இந்த பொண்ணு டேரக்டா அப்பா உக்காந்துட்டு இருக்கும்போதே கேட்குதே இவ்வளவு தெரியுமா நம்ம தமிழ்நாட்டு பொண்ணுங்களை அப்படி கேட்க முடியுமா கேட்கறாங்களா அப்படின்ற மாதிரி தோணுது கரெக்ட் இவங்க கேட்டதுக்கு தானே தமிழா சார் வந்து கிளைமாக்ஸ்ல பதிலடி நான் இது இதுதான் கிளைமாக்ஸ் அப்படின்னு முடிச்சிருந்தேன்னா நீங்க சொல்றது கரெக்ட் அதுக்கப்புறம் சார் வந்து பேசுறாருல்ல நீ சொன்னது தப்பு அப்படின்னுட்டு அவர் ஏன் பேசுறாருன்னா சில பேருக்கு சொல்ற விதத்தை சில விஷயத்த சொல்ற விதத்துல சொன்னாதான் புரியும் அதே அதுவே நீதானமா சொன்ன அப்படின்ற மாதிரி சொல்லுவாருல அஸ்வின் அஸ்வின் ப்ரோ நீங்கள் அண்ணன் கேட்கும் போது அசால்ட்டாக சொல்லிட்டீங்க ஜாலியானு பட் ஆனால் அந்த டைலாக் உங்களுக்கு எவ்வளோ அளவுக்கு ஆழமாக உங்களை காலி பண்ணுச்சுன்னு உங்களுக்கு தெரியும் குத்திச்சின்னு தெரியும் பட் அந்த டயலாக்கே ஃபர்ஸ்ட் நீங்கள் அவர் ஃபோன் பண்ணும்போது ஹாட் ஸ்பாட்டாக அது அப்படி இருந்தது அப்படின்னு சொன்னீங்க பட் உங்களை நடிக்க வைக்கும் போது இந்த டைலாக் தான்தான் அமர் சொல்ல போகிறான் அப்படின்னும் போது என்ன தோணுச்சுன்னு தான் கேட்குறோம் அதை அதே போல் இப்போ நீங்கள் கதையெல்லாம் கேட்கும்போது தூங்குறீங்களா இல்லை முழிச்சுக்கிட்டீங்களா ஒரே ஒரு கீழ் நான் நேர்மை கேட்ட நீங்க பதில் சொல்லுவீங்களா சொல்லுங்க நான் வந்து நாற்பதுங்கிறது ஜென்ரலா நான் சொன்ன ஒரு நம்பர் நான் அதுக்கு மேலேயும் கேட்டிருக்கலாம் அது கம்மியும் கேட்டிருக்கலாம் இன்னைக்கு நீங்க எவ்வளவு கதை கேட்டாலும் நீங்க தூங்காம இருந்திருப்பீங்களா நீங்க படத்திலேயே நான் பாக்குறேன் தேட்டர்ல அத்தனை பேர் தூங்குறாங்க நாங்க யாரும் புண்படுத்திருக்கா யாரும் நான் பேசுனது கிடையாது நான் தெளிவாகவும் நான் அதுக்கான ஒரு ஒரு வீடியோ நான் கொடுத்துட்டேன் நீங்க திரும்ப இப்போ இந்த இதில் வந்து படத்துக்கு வரும்போது நீங்க திரும்ப அதை பத்தி தான் நீங்கதான் எனக்கு பார்த்துட்டே இருக்கீங்க குத்தலை நாங்கள் நீங்கள் நீங்க எடுத்துக்கிட்ட விதம் இப்போ அந்த டைலாக்கே உங்களுக்கு நடிச்சிருக்கீங்க நீங்கள் முழிச்சிக்கிட்டீங்களா இப்போ நடிக்கிறதுக்கான முன்னேற்றம் வந்துட்டு இருக்கீங்களா சார் நான் ஒன்றுமே நான் வந்து நான் ஒரு ப்ராப்பர் ஆக்டர் நான் சொல்ல மாட்டேன் நான் தான் இருக்கேன் இன்னைக்கு நான் விக்னேஷ் கார்த்திகிட்டேன் அவர்கிட்ட நான் நிறைய கற்றுக்கிட்டேன் நான் ஒர்க் பண்ற ஒவ்வொரு டேரக்டர் கிட்டையும் நான் தான் இருக்கேன் அது ஒரு ரென்லெஸ் ப்ராசஸ் ஓகே நைன்ட்டு பேர் பெட்ராக்ட் கூல் கூல் விக்னேஷ் உங்களுக்கு விக்னேஷ் ஃபர்ஸ்ட்டு ஸ்டோரியில் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டோரியில் வந்து ரெண்டு பெரிய நாயகன்கள் இறந்தவொடனே அதுதான் அவங்க ரசிகர் இறந்துடுறாங்க அதுக்கு வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க அதையும் சொல்ல சாரி அந்த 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 இடத்துல வந்து அவங்க ஃபேமிலியை வந்து தட்டத்துக்கு சொல்லுறீங்க எனக்கு எனக்கு வந்து இப்போ வந்து நீங்கள் பெரிய லெவலில் வளர்ந்துட்டீங்க சரிங்களா நீங்கள் பெரிய ஹீரோ ஆயிட்டிங்க ஹீரோ ஆகிட்டு உங்கள் சைட்லேருந்து ஏதோ ஒரு தவறு நடந்து அது மாதிரி ஆகிடுச்சு உங்கள் சைட்லேருந்து நீங்கள் அந்த ஃபேமிலியை தத்தெடுப்பீங்களா நானா இல்லை நான் அகேன் இதுக்கு பதில் சொன்னால் கதை ரிலேட்டடாக பதில் சொல்கிற மாதிரி இருக்கும் ஸோ இப்போ சார் அது என்ன டிண்டர் எக்ஸு கிராமோ

கிடையாது ஒரு டோட்டலாக வேற மாதிரி உண்மையாகவே தேர்ட்டு சார் நீங்கள் தானு சாருக்கு வந்து நன்றி சொன்னீங்க பெரிய வந்து ரிலீஸ் ஆகி ரிலீஸ் ஆகலை அப்படின்னு அது ஓகே தேட்ரு கிடைக்கல ஆனால் மங்காத்தான்னு ஒரு படம் வருது அதை எதாவது ஃபீல் பண்ணீங்களா மங்காத்தாவ வராம இருந்தா தான் இருந்திருக்கும் பட் ஆனா மங்காத்தா வந்து முன்னாடியே டேட் போட்டாங்க நாங்க கேட்க முடியாது நாங்க வரலான்னு நினைக்கும் போது டேட் போட்டாங்கன்றதுனால அவங்க கிட்ட கேட்டோம் சார் அடுத்த படத்துல ரெண்டு ரசிகர்களையும் மாட்டீங்க அவரை மட்டும் திட்டுவீங்கன்னு நினைக்கிறேன் நாங்க எந்த ரசிகர்களை நினைக்கிறீங்கன்னு தெரியல யாரையோ சும்மா கற்பனையா நடந்து திருவோம் சார் ஒரே நிமிஷம் மங்காத்தா தெரியும் ரெண்டும் நல்லா இருக்கும் நான் ஃபீல் பண்ணேன் அது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் அவரு சும்மா கற்பனையா பேசுறாரு அதை கட்டுக்கார விக்னே விக்னேஷ்ஜி சொல்லுங்க சார் நன்றி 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 சார் நன்றி விக்னேஷ்ஜி சொல்லுங்க சொல்லுங்க அவர்கிட்ட ரெண்டு ஹீரோ நீங்க எந்த ஹீரோச்சுன்னு சொன்னா இப்ப உங்களுக்காக விட்டு கொடுத்துருக்காருல்ல அந்த படத்தோட ஹீரோ தானே கலாய்ச்சி

இந்த படம் வந்து இப்போ அரசியல் ஏதாச்சும் தாக்கத்தை ஏற்படுத்தும் நினைக்கிறீங்களா அது படம் ரிலீஸ்க்கு அப்புறம் தான் தெரியும் தெரியலையே தாக்கத்தை ஏற்படுத்துமா படுத்தாதான்றது எனக்கு தெரியாது எனக்கு ஒரு கருத்து இருந்தது அந்த கருத்து அந்த படம் மூலமாக சொல்லிட்டு இந்த இப்போ இந்த கதைக்கு பர்டிகுலராக அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டோரிக்கு மட்டுமே வந்து நிறைய சம்பவங்கள் உங்களை ஏதாச்சும் இந்த கரூர் சம்பவம் மாதிரி ஏதாவது இல்லை சார் நாங்கள் இந்த கதையை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மேவா ஜூனா மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேவோ ஜூனோ ஷூட் பண்ணிட்டோம் கதையை ட்வெண்ட்டி ஃபோர் நான் சொல்றது போன வருஷம் எங்ககிட்ட ஃபுட்டேஜும் இருக்கு அது பாத்தீங்கன்னா உங்களுக்கு டேட் முத கொண்டு ரஷ்ல பாத்தீங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம் ஸோ அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை என் கதை எழுதுனது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு எப்பயோ எழுதி ரெஜிஸ்டர் பண்ணியாச்சு ஸோ அதனால அதுக்கும் சார் இன்னொன்னு வந்து லெஸ்பியன் ரிலேஷன்ஷிப் வந்து பாத்தீங்கன்னா செக்ஷுவலா தான் ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பீங்க ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து உங்க ஒய்ஃப் வந்து பாத்தீங்கன்னா பிசிக்கல் ரிலேஷன் ஸ்டார்ட் தான் வந்து பாத்தீங்கன்னா அது எனக்கு இன்ட்ரஸ்ட் இல்ல லெஸ்பியனா மாறுது அப்படின்ட்டு வருது ஸோ லெஸ்பியன் வந்து வெறும் செக்ஸ் மட்டும் தான் டிமாண்ட் பண்ணுது அப்படிங்கறது நினைக்கிறேன் அவ்வளோ டீடெயில் எல்லாம் சொல்லவே இல்லையா சார் அந்த இடத்துல எனக்கு ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் தான் இருந்தது அதுக்குள்ள அதை எப்படி சொல்ல முடியுமோ அப்படி சொல்ல ட்ரை பண்ணேன் சோ படமா ரொம்ப நல்லா இருக்கு தேங்க் யூ சார் சும்மா ஜாலியான கொஸ்டின்ஸ் தான் தப்பா தப்பாச்சிக்கங்களேன் இப்போ ஆக்சுவலா வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லயே வந்துட்டு இந்த எல்ஜிபிடிலாம் வந்துட்டு இப்ப பேன் பண்றாங்க அப்படி இருக்கும்பொழுது நம்ம ஊர்ல அதை வந்து ஒரு பொது உடைமையாக்குற முயற்சிகள் மாதிரி தெரியுது இதுல இல்ல சார் அது சரியா தான் அது நீங்க கேட்குறது பெரிய டாபிக் சார் அது இல்லை பெரிய டாபிக் அந்த சின்ன விஷயம் ஆடியன்ஸ் வந்து அது ரொம்ப அது வந்து கரெக்ட் அப்படின்னு எடுத்துக்குவாங்க இல்லை ட்ரை பண்ணுவாங்க எடுத்துவாங்க அந்த மாதிரி ஏதாவது விஷயம் இல்லை சார் என்னோட கருத்து வந்து இந்த உலகம் எல்லாருக்கும் சொந்தமானது எல்லாருக்கும் பொதுவானது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விருப்பு வெறுப்புகள் இருக்கும் ஒவ்வொருத்தருக்கு அது பிரச்சனைன்னு சொல்லக்கூடாது இப்போ எல்ஜிபிடி அவங்களுக்கு பிரச்சனை ஏன்னா அது பிரச்சனை கிடையாது அதுதான் எங்களோட இயற்கை அப்படின்னு அவங்களோட கருத்து இருக்கும் ஸோ எல்லாருக்கும் சொந்தமான உலகத்தில் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிறது அடுத்த அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தாத வரைக்கும் அவங்களோட சந்தோஷம் அவங்களோட உரிமை இல்லை சார் அவங்களோட கால் சரி ஓகே ஃபஸ்ட் பார்ட்ல அதாவது வந்துட்டு நீங்கள் சினிமா அந்த கிரேச வந்து கொஞ்சம் இது இது பண்ணிருப்பீங்க கிரிட்டிசைஸ் பண்ணிருப்பீங்க இல்லையா நடிகர்கள் மேல ஃபர்ஸ்ட் கதை இல்ல இதுல ஃபர்ஸ்ட் கதை இல்ல

மேபி வந்திருக்கலாம் சிமிலர் தாட் தெரியல சார் டைரக்டர் சார் சொல்லுங்கள் சார் லெஸ்பியன் என்னும் ஓர் இணைச்சேர்க்கை வந்து அதை எதுக்குறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அது ஒரு வாழ்க்கை முறை அல்ல செக்ஸில் ஒரு வகை அப்படின்னு தான் சொல்கிறாங்க நீங்கள் இதை ஏற்றுக்கிற மாதிரியே கதையை கொண்டு போய் இருக்கீங்க கருத்து என்ன இல்லை சார் நான் ஏற்றுக்கிறேன் சார் அது அதான் சொன்னேன் ஒவ்வொருத்தருக்கும் அவங்க உங்களோட விருப்ப வெறுப்புகள் அவங்களோட உரிமை அதை நாம் இதுதான் சரி இதுதான் தப்புன்னு சொல்லி இப்போது நீங்கள் தாடி வச்சிருக்கீங்க தாடி வைக்கக்கூடாதுன்னு நான் சொன்னால் சரியா சார் அது உங்களோட உரிமை இல்லை உங்களோட வெறுப்பு வெறுப்பு இல்லை அது இப்போ அரிக்கும் குளிச்சுட்டு துவைக்கிறதுக்கு துவட்டுறதுக்கு கஷ்டமாக இருக்கும் அப்படிலாம் சொன்னால் நான் பார்த்துக்குறேன் அப்படின்னு தானே நீங்கள் சொல்லுவீங்க அதே மாதிரி தானே அவங்க இப்போ நான் லேஜ் பி இப்போ நான் ஒரு கேன்னு வச்சுக்கோங்களேன் நான் கேவாக இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன அது பாதிப்பாக போகுது அப்படின்னு தான் நான் நான் கேட்பேன் புரியுது உங்களுக்கு ஸோ அவங்களோட உரிமை சார் அது ஒருவரி குடும்ப குடும்ப அடுத்தடுத்து சங்கிலி தொடர் மாதிரி போகணுமே அது குறையுமே அது எது சார் அது மாதிரி நீங்கள் மாதிரி செஞ்சா அடுத்தடுத்து அந்த குடும்பத்தின் சங்கிலி தொடர் வரணும்ல அது குறையுமே ஓகே சார் ஒரு பெரிய டிஸ்கஷன் இது நான் ஒரு வார்த்தையில பதில் சொல்ல முடியாது அது உட்காந்து ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஒரு டிபேட்டாவே பேசக்கூடிய ஒரு ஒரு டாபிக் குடும்பம் தொட இப்போ நிறைய பேர் அப்படின்னா ஒரு ஆணும் பெண்ணும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க நான் குழந்தை பெற்றுக்கு மாட்டேன் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு வாழ்றாங்க அப்போ கூட குடும்பம் தொடராதே சார் அப்போ என்ன சொல்லுவீங்க அதான் அது தப்புன்னு சொல்லலாமே அதான் சார் அகேன் அப்போ ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் கல்யாணம் பண்ணிட்டு குழந்தை பெத்தே தான் ஆகணும் அப்படின்னு ரூல் கிடையாதுல்ல நிறைய பேர் பெற்றுக்காமலும் வாழ்கிறாங்கல்ல

இல்லை அது லீகல் தான் த்ரீ செவன் ஹலோ ஓகே சார் இங்கே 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 சார் சார் இந்த பக்கம் இங்கே சார் இப்போது சினிமாவில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒவ்வொரு பணமும் ஓடுறதுங்கிறதே ஒரு மிகப்பெரிய விஷயமா இருந்துட்டு இருக்கு கடந்த சில வருடங்களா சர்ச்சைக்குரிய சர்ச்சைக்குரிய கதைகளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது ஒரு பரபரப்பை கிரியேட் பண்ணும் இப்ப உங்க ஹாட்ஸ்பாட் ஒன்றுக்கு வந்து ட்ரைலர் ஒரு பரபரப்பை கிரியேட் தான் படத்துக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் உங்களுக்கு கிடைச்சது அதனாலேயே இந்த படத்திலயும் சர்ச்சைக்குரிய மூன்று கதைகளை எடுத்துக்கிட்டு பண்ணீங்களா சர்ச்சைக்குரிய கதைகளை பண்ண கூடாதுன்னு கிடையாதுன்னு இல்ல அதனாலதான் இது ஒரு ட்ரெண்டாவும் போயிட்டு இருக்கு சில யங் டேரக்டர்ஸ் அப்படி பண்ணிட்டு இருக்காங்க அதே ஃபார்முலா நீங்க

கான்ட்ரவர்சியாகவே தான் சுற்றி வருது அதுக்குண்டான சொல்யூஷனும் கொஞ்சம் முடிக்கும் போது அப்படியே கொஞ்சம் அலுஃபாக முடிச்சுட்டு போகிற மாதிரி இருக்குன்னு சொல்ல வரேன் ஓகே சார் வெளிப்படையாக அதில் ஒரு வெளிப்படை தன்மை இருந்தது ஃபஸ்ட்டில் ம் தெரியலையே எனக்கு கேள்வி எப்படி சொல்கிறது நான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு என்ன அதை சொல்யூஷனாக சொல்ல முடியுமோ அதை சொல்ல ட்ரை பண்ணியிருக்கேன் ஃபர்ஸ்ட் கதையிலையும் சரி செகண்ட் கதையிலேயும் சரி கடைசி கதையில் சொல்யூஷன்னு கிடையாது ஒரு காதலை பற்றி பேசியிருக்கோம் அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஷாக்கிங்கான ஒரு எண்டு கொடுத்துருக்கோம் அதுதான் சார்